பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்கிற இது பாம்பு கிடையாது, இது ஒரு அந்து பூச்சியோட இளரி. இந்த மாதிரி நிறைய பூச்சிகளோட இளரிகள் எதிரிகள்கிட்டேருந்து தங்களை தற்காத்துக்கிறதுக்காகவும் இரையை பிடிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி ஆச்சரியமான நிறைய யுக்திகளை கையாளுது. இது உண்மையாகவே உங்களை ஆச்சரியப்படுத்தும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அடுத்த தடவை நீங்கள் ஒரு குச்சியை தொட போகும்போது கூட அது குச்சியா இல்லை பூச்சியா அப்படின்னு யோசிக்காமல் தொட மாட்டீங்க. இது Street Light இன் இயற்கை. கேட்டபில்லர்ன்றது ஒரு பட்டாம்பூச்சியோ அந்து பூச்சியோ முட்டை விட்டு போனதுக்கப்புறமா அந்த முட்டைக்குள்ளேருந்து வெளியில் வர ஒரு புழு மாதிரியான ஒரு உருவம். இதுக்கு இளரி அப்படின்னு பேர். இது இந்த இளரி ஸ்டேஜில் இருக்கும்போது இது எதிரிகள்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு ஓடவோ பறக்கவோ முடியாதுன்றதுனால இந்த நிலையில் இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்தோட நிறத்துக்கு தகுந்த மாதிரி தன்னோட உடலமைப்பையுமே வச்சுக்கிட்டு எதிரிகள்கிட்ட மாட்டாமல் தப்பிக்கும். சில புழுவெல்லாம் என்ன பண்ணுன்னா ஒரு பொருள் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிரினம் மாதிரியோ இருந்து பார்க்குறத பயமுறுத்தி அது மூலமாக தப்பிக்கும். சில புழு என்ன பண்ணுன்னா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரிகிற நேரத்தில் அட்ராக்டிவாக இருந்து எதிரிகள்கிட்டேருந்து தப்பிக்கும். பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ மாட்டிக்கும்ல, மாட்டாது. அப்படியே மாட்டினாலும் இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது யாருக்கிட்ட மாட்டுச்சோ அவங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போ இந்த பூச்சியை பாருங்கள். இது பச்சை நிறத்தில் இருக்கிற இலையில இருந்துச்சுனாலும் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு சிகப்பு கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இப்படி தெரியறதுனால இது எதிரிகள் கண்ணில் ரொம்ப சுலபமாக மாட்ட தான் செய்யும். ஆனாலும் இதை எந்த எதிரியும் நெருங்காது. ஏன்னா இயற்கையில் பளிர்னு ஒரு உயிரினம் இருக்குது. ஒரு சின்ன உயிரினம் பளிச்சுன்னு அட்ராக்டிவாக நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான நிறத்தில் இருக்குன்னா அப்போ இயற்கையில் வேட்டையாடுற எல்லா உயிரினத்துக்குமே தெரியும் இப்படி இருக்கிற உயிரினம் கடுமையான நச்சுத்தன்மை வாய்ந்த ஒன்றா தான் இருக்கும், அதனால் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அதனால் இதை எதுவுமே நெருங்காமல் ஓடி போயிடும். அதோட இதுக்கு மேலெல்லாம் சின்ன சின்னதாக ஸ்பைக்ஸ் இருக்கும், முள் மாதிரியான அமைப்பு இருக்கும். இதில் சின்னதாக டாக்ஸிக் இருக்கும். அது நம்ம தோலில் பட்டுச்சுன்னா பயங்கரமான எரிச்சலை ஏற்படுத்தும். தோலில் பட்டாலே அப்படின்னா வாயில் பட்டால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் இதை எந்த உயிரினமுமே நெருங்காது. இந்த அட்ராக்டிவான நிறம் இதுங்களுக்கு எதிரியை பயமுறுத்துறதுக்கானது மட்டும்தான். இந்த நிறத்தை வச்சு இதுங்க அட்ராக்டிவ் பண்ணி இன்னொரு ஒரு மேட்டெல்லாம் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன்னா இந்த வயசில் இந்த இளரி பருவத்தில் இதுங்க மேட் பண்ண போகிறதில்ல. இது நாளைக்கு ஒரு பட்டாம்பூச்சியாக மாறி அப்புறமா தான் இது மேட்டை ஈர்க்கணும். அப்போ தான் அதுங்களுக்கு நிறம் தேவைப்படும். இப் அதனால் இப்போ இந்த நிறம் இதுங்களுக்கு எதிரியை பயமுறுத்துறதுக்கானது மட்டும்தான்.
அதோட இது இந்த இலையை மட்டும் சாப்பிடாது, முக்கியமாக இந்த பூவை தான் சாப்பிடும். இந்த பூவை சாப்பிட்றது மூலமாக மையத்தில் உள்ள போலன்ஸ் எல்லாம் மகரந்த தூள்கள்லாம் இது உடம்பு மேலே ஒட்டிக்கும். அது உங்களுக்கே இப்போ பார்த்தா தெரியும். இந்த பூவை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது வேற ஒரு பூக்கு போகும்போது அந்த மகரந்த தூள்கள் அடுத்த பூக்கு போய் இந்த செடியோட இனப்பெருக்கத்துக்கும் இனச்சேர்க்கைக்கும் இது பயன்படுது.
இந்த மாதிரி நான் கடுமையான விஷத்தன்மை வாய்ந்தவன்னு முற்களையும் கலரையும் வச்சு பயமுறுத்துறதை விட உண்மையாகவே கடுமையான விஷத்தன்மை வாய்ந்த ஒரு உயிரினத்தோட உருவத்தை அரிதாரமாக பூசிக்கிறது இன்னும் பெட்டர்ல.
இந்த ஹாக்ஸ்மூத் கேட்டர்பில்லர் மாதிரி இதோட உடம்பு அமைப்பு, இது மேலே இருக்கிற அந்த வடிவம் எல்லாமே பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்கும். அதோட இதோட தலைப்பகுதியில் ரெண்டு கண்கள் கூட இருக்கும். ஆனால் இது போலியான கண்கள். இது மேலே இருக்கிற ஒரு வரையப்பட்ட ஒரு ஓவியம் மாதிரி தான் அந்த கண்களே தவிர அந்த கண்கள் இதுக்கு பார்க்கறதுக்கெலாம் யூஸே ஆகாது. இதுக்கு பார்க்க யூஸ் ஆகாட்டியும் இந்த உயிரினத்தை கிட்டத்தில் போய் பார்க்குற எதிரிகளுக்கு கொலை நடுங்கிற பயத்தை கொடுக்கும். இப்போ இதை பாருங்கள், ஒரு கிளையில சாதாரணமாக இது தொங்கிக்கிட்டு இருக்குது. நார்மலாக இது பார்க்கும்போது ரெண்டு கண் இருக்கும், ஒரு சின்ன புழு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். ஆனால் பார்க்க லைட்டாக பாம்பு மாதிரி தான் இருக்கும். இதை யாராவது போயிட்டு அதை தொந்தரவு பண்ணாங்கன்னா அப்போது சடனாக அந்த கிளையிலேருந்து அது கீழே தொங்கி தலையை இந்த மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பில் விரித்து வச்சுக்கிட்டு பார்க்குறதுக்கு பிட் வைப்பர் பாம்பு மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி முக்கோண வடிவத்தில் ஒரு பாம்புக்கு தலை இருக்குன்னா அப்போ அந்த பாம்பு விஷப்பாம்புன்னு அர்த்தம். இந்த புழுவோட தலையும் பாருங்கள், இப்போ முக்கோண வடிவத்தில் கொண்டு வந்துருச்சு. அதனால இதுவுமே இப்போ பார்க்குறதுக்கு பிட் வைப்பர் விஷப்பாம்பு மாதிரியே ஒரு தோற்றத்தை கொடுத்து எதிரிகளை கிட்டக்கே நெருங்க விடாமல் வச்சுக்கும். இந்த பாம்பு மாதிரியான வடிவம் இதோட உடம்போட மேல் பக்கம் இருக்கிறதுனால அந்த மேல் தோல் எப்போதுமே மேலே பார்த்த மாதிரி விசிபிளாக இருக்கிற மாதிரியே இது பார்த்துக்கும். அப்போ தான் மற்ற எதிரிகள் இதை நெருங்காது அப்படின்றதுனால. இதை யாராவது பிரட்டி விட்டாலோ இல்லை அதுவாகவே கீழே பிறண்டு விழுந்துருச்சுனாலோ சடனாக திரும்பிடும். எத்தனை தடவை நீங்கள் பிரட்டி விட்டாலும் அதான் பண்ணும். இப்போ இந்த குச்சி எடுத்து நான் அதை பிரட்டுறேன், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். எத்தனை தடவை இந்த மாதிரி நம்ம இதை பிரட்டி பிரட்டி விட்டாலும் திரும்ப திரும்ப அது உடனே சடனாக திரும்பி மேல் பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுக்கும். ஏன்னா கீழ்ப்பக்கம் தெரிஞ்சுச்சுன்னா அது ஒரு புழு அப்படின்றது வெளியில் தெரிஞ்சிடும். பாம்பு மாதிரி இருக்கிறதுனால மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள மா இலை கிட்ட கூட நெருங்கிறதுக்கு நீங்கள் யோசிச்சு தானே இருக்கணும். ஏன்னா அங்கே இந்த பேரோன் கேட்டர்பில்லர் இருக்கலாம். இதில் எங்கே கேட்டர்பில்லர் இருக்குது? ஆ, இப்போ தெரியுதா? இது அசைகிற வரைக்கும் நம்ம கண்ணுக்கே தெரியாது. இது இலையோட நிறத்துலேயே இருக்கிறது மட்டும் இல்லை, இலையோட நரம்புகளோட நிறத்துலையும் அந்த நரம்புகளோட அமைப்பு எப்படி இருக்கோ அந்த அமைப்புலையுமே இதோட சைடில் உள்ள அந்த பக்க கிளைகள் மாதிரி இருக்கு இல்லையா, அது இருக்கும். அதனால இது பார்க்கறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த சின்ன சின்ன நரம்புகள் மாதிரி வரதுல இருக்கிற முட்கள் எல்லாமே கடினமான அரிப்புத்தன்மையும் எரிச்சலையும் நமக்கு ஏற்படுத்தும். அதனால இதை தொட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க். அதனால எந்த ஒரு இலையும் தொடுறதுக்கு முன்னாடி இந்த கேட்டர்பில்லர் இருக்கா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. ஆனால் இதை அசைஞ்சா மட்டும் தான் உங்களாலையுமே இதை பார்த்து கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி அசையாமல் மறைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் உங்கள் தோட்டத்தில் உள்ள இலைகளில் உள்ள சில பறவைகளோட எச்சங்கள் அசையவும் செய்யலாம். இந்த ஸ்பைஸ் புஷ் கேட்டர்பில்லர் மாதிரி இது பார்க்கறதுக்கு கருப்பு வெள்ளை நிறத்தில் சின்னதாக ஒரு இலையில ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது பறவையோட எச்சம் மாதிரியே இருக்கும். பறவையோட எச்சத்தை எந்த ஒரு உயிரினமும் சாப்பிட முயற்சி பண்ணாது, பெரிய உயிரினம் எதுவும் சாப்பிட முயற்சி பண்ணாதுன்றதுனால இது எதிரிகள் கண்ணில் சுலபமாக சிக்காது. அப்படியே எதிரிகள் இதை பார்த்தாலும் இது ஒரு பறவையோட எச்சம் தான் சொல்லி கடந்து போயிடும். ஆனால் இது வளர்ந்ததுக்கு அப்புறமும் இதே கருப்பு வெள்ளை நிறத்தில் பறவை எச்சம் மாதிரியே இருந்துச்சுன்னா அப்போ இது சுலபமாக எதிரிகள்கிட்ட சிக்கிக்கும். ஏன்னா எந்த ஒரு பறவையோட எச்சமும் இந்த அளவை விட பெரிய அளவில் இருக்காது இல்லையா? அதனால இது வளரும் போது இதோட நிறத்தை வேற மாதிரி மாற்றிக்கும். இந்த மாதிரி இலையோட வண்ணத்திலே பச்சை நிறத்திலே இருக்க மாதிரி மாற்றிக்கும். அதனால இலையோட பேக்ரவுண்டில் இது மேலே ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால மற்ற எதிரிகளுக்கு இது சுலபமாக தெரியாது. ஆனால் ரெண்டு கண்ணு மாதிரி அமைப்பு இருக்குல்ல, இது பக்கத்தில் வந்து பார்க்குற எதிரிகளுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இது கண்ணு மாதிரி இருக்கிறதுனால பக்கத்தில் வந்த எதிரி ஒன்று பார்த்தா கூட இது ஏதோ பாம்பு மாதிரியான வேற ஒரு உயிரினம், இது ஒரு புழு இல்லை, கேட்டர்பில்லர் இல்லை அப்படின்னு சொல்லி இதை ரிஜெக்ட் பண்ணிட்டு வேற உணவை நோக்கி போயிடும்.
இந்த சிலந்தி பூச்சை நீங்கள் சிலந்தி பூச்சின்னு நினைக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இந்த சிலந்தி பூச்சை நீங்கள் சிலந்தி பூச்சின்னு நினச்சா அது தப்பு. ஏன்னா இது சிலந்தி பூச்சியே கிடையாது, இது ஒரு மங்கீஸ் லெக் கேட்டர்பில்லர். சிலந்தி பூச்சிக்கு ரெண்டு பக்கமும் கால்கள் இருக்க மாதிரி இதுக்குமே ரெண்டு பக்கமும் ப்ரொஜெக்ஷன் லெக்ஸ் இருக்கும். இது சும்மா காட்டிக்கிறதுக்கான கால்கள் தான். பார்க்கறதுக்கு இது சிலந்தி பூச்சி மாதிரியே இருக்கணுன்றதுக்காக இப்படி இருக்குது. இந்த கால்களை வெட்டி எடுத்துட்டாலும் இதுக்கு ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இது பாடியோட டைரெக்டாக நர்வ்ஸோட எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கும். இந்த கேட்டர்பில்லர் சிலந்தி பூச்சிகள் விஷத்தன்மை வாய்ந்ததுன்றதுனால அதுங்களோட உருவத்தை தன்னோட உருவம் மாதிரி வச்சுருந்தோம்னா மற்ற எதிரிகள் எதுவும் தங்களை வந்து தாக்காது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. ஆனால் இது வளர்ந்ததுக்கு அப்புறமா பறந்து போகும்போது இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத ஒரு அமைப்பில் மாறிடும். என்னதான் இது பார்க்குறதுக்கு சிலந்தி பூச்சி மாதிரியே இருந்தாலும் சிலந்தி பூச்சி மாதிரி அது வலையெல்லாம் கட்டாது. ஆனால் வேற ஒரு கேட்டர்பில்லர் வேற ஒரு அற்புதமான கட்டுமானத்தையே நிகழ்த்துது. இந்த பேக்வார்ம் கேட்டர்பில்லர் அதோட தாய் முட்டை விட்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த முட்டையிலேருந்து வெளியில் வந்ததும் தன்னை சுற்றி உள்ள சின்ன சின்ன குச்சிகளெல்லாம் இப்படி ஒன்றா சேர்த்து அது மேலே அப்படியே கட்டிக்கிட்டே போகும். இது பார்க்குறதுக்கு நெருக்கத்தில் பார்த்தோம்னா ஒரு அழகான கட்டுமானம் மாதிரி இருக்கும். இதுக்குள்ளேயே இது சேஃபாக இருந்துக்கும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பசையால் ஒட்டப்பட்டிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இந்த குச்சிகளை ஒன்றை விட்டு ஒன்றை பிரிச்சிடவே முடியாது. இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இதுக்குள்ளே இது ரொம்ப பாதுகாப்பாக எல்லா எதிரிகள்ட்டேருந்து தப்பிச்சு வாழ்ந்துட முடியும். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த லார்வா வளர வளர அதுக்கு இந்த குச்சிகளால் அந்த கட்டப்பட்டிருக்க அந்த கூடு பத்தாது. அப்போது இது இந்த கூட்டை இன்னும் பெருசாக்கிக்கிட்டு இன்னும் பெரிய பெரிய குச்சிகளை அதோட உடம்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி பெரிய பெரிய குச்சிகளை சேர்த்து பெருசாக கட்டிக்கிட்டே போகும். இது பார்க்குறதுக்கு ஒரு சதுர வடிவத்தில் நாலு பக்கமும் குச்சிகளை ஒன்றா சேர்த்து கட்டின மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா வளர்ந்து வெளியில் வந்து பறந்து போயிடும். இது இந்த சைஸில் இருக்கும்போது இதுக்கு பாதுகாப்பு தேவைன்றதுக்காக இந்த குச்சை விட்டு இது பிரிஞ்சு வெளியிலே வராது. வேறு எந்த ஒரு கேட்டர்பில்லரோடையும் போய் சேரவும் சேராது. இப்படி தனியாகவே தான் இதை தூக்கிக்கிட்டே தான் எங்கே போனாலும் போகும். இப்படி தனியாக அலையிறதுக்கு பதிலாக வேறு சில கேட்டர்பில்லர்ஸ் மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ற முறையில் யூஸ் பண்ணுது.
இந்த மாதிரி ஒரு வகையான கேட்டர்பில்லர் இருக்குது. உடம்புலாம் நிறைய முடியோடு இருக்கும். இதுங்களுக்கு இந்த முடி மட்டும் ஆயுதம் இல்லாமல் இதுங்க ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு, ஒரு தாவரத்துலேருந்து இன்னொரு தாவரத்துக்கு பயணிக்கும் போது தனியாக அது மட்டும் பயணிச்சிச்சு அப்படின்னா அது இன்னொரு விலங்குக்கிட்ட ஈஸியாக, ஒரு பறவைக்கிட்டேயோ இல்லை அதை பிடிச்சி சாப்பிட்ற வேற ஒரு விலங்குக்கிட்டேயோ ஈஸியாக மாட்டிக்கும். ஆனால் இதுங்க அதுக்கு பதிலாக என்ன பண்ணுதுன்னா ஒன்றை ஒன்று தொடர்ந்து எப்படி எறும்புகள்லாம் வரிசையாக போகும் அது மாதிரி ஒன்று பின்னால் ஒன்றா நீட்டாக போகும். அதை பார்க்கும்போது ஏதோ நிறைய புழுக்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியாமல் ஒரு பெரிய புழு இல்லை ஒரு பெரிய உயிரினம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தெரியறதுனால எந்த உயிரினமும் இதை நெருங்காது. அதே நேரத்தில் இதுங்க வழி தவறிடாமல் இருக்கிறதுக்காக பின்னால் அந்த ஃபெரமோன்ஸை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே போகிறதுனால ஒன்றை ஒன்று சுலபமாக தொடர்ந்து எதுவுமே வழி தவறாமல் இன்னொரு தாவரத்தை போய் அடையிறதுக்கும் அது உதவுது. இதெல்லாம் விட இன்னொரு ஆச்சரியமான கேட்டர்பில்லர் இருக்குது. அதுதான் இந்த பிரிம்ஸ்டோன் மோத் கேட்டர்பில்லர். இது பார்க்குறதுக்கு ஒரு செடியோட சின்ன கிளை மாதிரி குச்சி மாதிரி அப்படியே காற்றுல அசைஞ்சிக்கிட்டு இருக்கும். இதுக்கு
முன்பக்கமும் பின்பக்கமும் மட்டும்தான் கால்கள் இருக்கும். இது நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுக்கு உதவும். இது பின்கால்களால் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி தான் வளைஞ்சு வளைஞ்சு நகர்ந்து போகும். இது ஒரு சின்ன செடியில் அசையாமல் அப்படியே இருந்துச்சுன்னா இது பச்சை நிறத்துலையும் இருக்கும், சில நேரத்தில் ப்ரௌனாகவும் இருக்கும். இது இப்படி அசையாமல் இருக்கும்போது இதை எந்த ஒரு பூச்சியாலையும் பார்க்கவே முடியாது. அப்போ ஒரு சின்ன பூச்சி இதை ஒரு கிளைன்னு நினச்சி பக்கத்தில் அப்படியே நகர்ந்து வரும்போது டக்குன்னு இது முன்பக்கத்தை வச்சு அப்படியே அதை பிடிச்சிரும். அதனால் அந்த பூச்சிக்கு தப்பிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. ஆமாம், இது ஒரு மாமிசம் சாப்பிடக்கூடிய கேட்டர்பில்லர். மற்ற கேட்டர்பில்லர் மாதிரி இது பூவையும் இலையும் சாப்பிடாது. உயிர் உள்ள பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்றது தான் இதோட வேலையே.
என்னதான் அப்படி இந்த கேட்டர்பில்லர்ஸ்லாம் மறைஞ்சிருந்து மற்ற உயிரினங்களை பயமுறுத்தி எல்லாம் தப்பிச்சு வாழ்ந்தாலும் நிறைய உயிரினங்கள் இந்த கேட்டர்பில்லர்ஸை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதுங்களோட முக்கிய உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதே இந்த கேட்டர்பில்லர்ஸ் தான். இப்படி தாங்களே உணவாகி மற்ற உயிரினங்களோட உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த உயிரினங்கள்ட்டேருந்து ஒரு வேளை தப்பிச்சு வளர்ந்துருச்சுன்னா வளர்ந்து அது பட்டாம்பூச்சியாவோ இல்லை அந்து பூச்சியாவோ மாறி பூக்களில் மகரந்த சேர்க்கை நிகழ்த்தி பழங்களை தானியங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறது மூலமாக இந்த ஒட்டுமொத்த உலகத்தோட உணவு தேவையுமே பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த கேட்டர்பில்லர்ஸ்.